மே மாதத்துல நீங்கள் எங்கே பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் அவங்க என்ன சொல்லணும்னா, பிரதான் மந்திரி யோஜனான்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம். ஓகே.
அந்த ஸ்கீம்ஸ் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஒரு சமயம் பர்சனல் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நான் டெலிவரி ஆகும்போது எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னாக்க, நான் வெறும் ஒரு பன்னெண்டு ரூபா கட்டினா, பன்னெண்டு ரூபாயா நூறுரூபாயா கட்டினாக்க எனக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வந்து எனக்கு தனி மனித காப்பீடு இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ ஒரு நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு அரசாங்கம் கொடுக்குது. இது வந்து பாயிண்ட் நம்பர் ஒன். ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். ம்.
ஏன்னா நம்மளுடைய ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
<laughs>
ஒரு பள்ளம் கிடையாது, ஒரு இது கிடையாது, அப்படியே பிரமாதமாக இருக்குது.
பழகிக்கிட்டே போயிடலாம்.
அவளுக்கிட்டே போயிடலாம். ஒரு சமயம் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் பேங்க்கில் போட்டு வச்சிருந்தா ரெண்டு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் மேலே உங்களுக்கு வட்டி வராது. நான் ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் லிக்விட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் வரும்.
ம்.
எனக்கு இந்த வாரம் எனக்கு பணம் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட்டோ பதினஞ்சு பர்சன்ட். இப்போ எனக்கு எனக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வருது, ஏழாயிரம் ரூபாய் வருதுன்னா, முதல் செலவு வந்து எனக்காக நான் எடுத்து வச்சுக்கணும் பணத்தை.
பட் இதுக்கு மினிமம் அமௌண்ட் இருக்கா சார்? என்ன அப்புறம் சம்பாதிக்கிறதே கம்மி.
நூறுரூவா நூறுரூவா ஈவன் நூறுரூபா இருந்தாலும் பண்ணலாம்.
ஈவன் நூறுரூவா இருந்தாலும் பண்ணலாம்.
இப்போ நான் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, உங்களுடைய ஃப்யூச்சருக்காக நீங்கள் ஸ்டார்ட் வித் ஒரு பத்து பர்சன்ட்.
ம்.
அதாவது நான் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதில் ஒரு மூவாயிரம் ரூபாய் என்னுடைய ஃப்யூச்சருக்காக அப்படி ஆரம்பிச்சாங்கன்னா இந்த வருஷம் மூவாயிரத்தில் ஆரம்பிக்கலாம், அடுத்த வருஷம் மூவாயிரத்தி முந்நூறுரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூபாயா ஆரம்பிக்கலாம்.
ம். ம்.
லாஸ்ட் வீக் எனக்கு ஆர்பிஐலிருந்து எஸ்எம்எஸ் வந்துச்சு, don't be a money mule, you will be அரஸ்டடுன்னு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் வந்துருக்கு.
ம்.
கேஷ் ஆன் டெலிவரிக்கு ஒரு மாதத்திற்கு என்னோட லிமிட் எவ்வளோவா இருக்கலாம்? முன்னாடி உள்ள
இருபது லட்ச ரூபா கூட கம்மியாக இருந்தால் ஜிஎஸ்டி தேவையில்லைன்ட்டு ஜிஎஸ்டி ஆக்ட் சொல்லுது. ஓகேங்களா?
ஆ
பட் பேங்கர்ஸ் ஜிஎஸ்டி இருந்தால் தான் கரண்ட் அக்கௌண்ட் தரேன்னு சொல்கிறாங்க.
சார் கடந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாகவே எனக்கு ஒரு லட்சம் தான் வருமானம். இந்த டென் பர்சன்ட் போட்டால் எனக்கு ஒரு லட்சம் தான் வருமானம் இருக்குது.
டேக்ஸ் லைபிலிட்டி இல்லை இல்லை நீங்கள் ஃபைலே பண்ண முடியாது.
இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேள்வி முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து கேட்டிருந்தது. அந்த கேள்வி நான் படிக்கிறேன்.
ஓகே. ஓகே.
சார், ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணுறேன், மந்த்லி அப்ராக்சிமேட்லி இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ஆன் பண்ணுறேன்.
ம். சரி.
ஸோ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வீக்லி பேமெண்ட் பேங்க்கில் கிரெடிட் ஆகிரும்.
எஸ்.
ஸோ சாட்டர்டே சாட்டர்டே பேமெண்ட் ஆகிடுதுன்னு வச்சுங்க.
ம்.
My problem is one day minimum ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆன் பண்ணுறேன்.
ம்.
நான் டெலிவரி பண்ணுற கஸ்டமர் கேஷ் ஆன் டெலிவரி தருவாங்க, சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி தருவாங்க. அதுவே ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வரும்.
ம்.
அதை சேவிங்ஸ் பேங்க்கில் டெபாசிட் பண்ணி ஜொமேட்டோவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன் டெய்லி.
ம்.
அதுக்கும் இன்கம் டேக்ஸ் கட்டணுமா?
ம்.
இது முதல் கேள்வி.
அதுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டாம் when you have a proper proof.
Proof மட்டும் எடுத்து வச்சுக்கணும், statement.
Yes yes கேட்கும்போது இது சார் இந்த பணம் இங்கே வந்து இதை கொடுத்துருக்க ப்ரூஃப் வச்சுருந்தா போதும்.
Okay.
ப்ரூஃப் இல்லை என்ற பட்சத்தில் அது அங்கே தான் போயிருக்குன்றதுக்கு எந்த ஒரு அத்தாட்சியும் கிடையாது.
ஸோ மாதம் மாதம் யார் ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணாலும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி வச்சுக்கிறது நல்லது.
நல்லது.
ஸோ அதுக்கும் இன்கம் டேக்ஸ் கட்டணுமா?
தேவையில்லை.
வீக்லி பேமெண்ட்டில் டிடிஎஸ்ஸாக நாற்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபா வரைக்கும் டிடெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாக்க, எனக்கு எனக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் டிடிஎஸ் ஐம்பத்தி ரெண்டு வாரம்னா ஐயாயிரத்தி இரநூறுவா.
இந்த ஒன் பர்சன்டேஜ் எஸ்
இப்போ நூறுரூவானா ஐயாயிரத்தி இரநூறுபா. இவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் என்ன கொடுத்துருக்கீங்கன்னா, போன ஃபினான்ஷியல் இயரில் ஏதாவது இருந்ததுன்னா பெனால்ட்டியே இல்லாமல், ரெண்டரை லட்ச ரூபாய் கீழே இருந்ததுன்னா பெனால்ட்டியே இல்லாமல் இந்த நூறு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஐயாயிரத்தி இரநூறுபா அவங்க எடுத்துக்கலாம்னு சொல்கிறீங்க.
கிளைம் பண்ண முடியும். எஸ்
ஸோ இப்போ தீபாவளி வேறு வருது, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, டிடிஎஸ் பிடிச்சிட்டா டேக்ஸ் ஃபைல் பண்ண வேண்டியது இல்லையா அப்படின்னு கேட்டீங்க. அதுக்கு என்ன சார் பதில் சொல்லுவீங்க?
சரி
டிடிஎஸ் பிடிச்சதுனால நான் டேக்ஸ் கட்ட வேண்டாமா?
சரி டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்க, பட் நான் ஸ்லாப் ரேட்டோட கம்மியாக தான் இருக்கேன்னா ஃபைல் பண்ணது உங்களோட ஆப்ஷன்.
டிடிஎஸ் ஆ
பட் நீங்கள் ஃபைல் பண்ணாத ரீஃபண்ட் வரும், ஃபைல் பண்ணலன்னா ரீஃபண்ட் வராது.
ஆ ஸோ உங்களுக்கு கட்டின டிடிஎஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ரீ ஃபைல் பண்ணி வாங்கிக்கணும்.
ஸோ ரீஃபண்ட் வேணும்னு எது நீங்கள் ஃபைல் பண்ணி எஸ் that's
ஸோ அது ஒன்று. another doubt, daily ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஏர்ன் பண்ணணும்னா இரநூறுலேருந்து முந்நூறுரூவா பெட்ரோல் போட்டால் ஒர்க்கு பண்ண முடியும்.
ம் முடியும்.
அது இன்கமில் வருமா இல்லை டிடெக்ட் ஆகிடுமா நீங்கள் கேட்டீங்க.
அதை நம்ம எக்ஸ்பென்சஸ் கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ பிரசிடென்ட் வரோமா
அதாவது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் பை டிஃபால்ட்டாக கிளைம் பண்ணிடுங்கன்றீங்க.
கிளைம் பண்ணிடுன்னு சொல்ல வரேன்.
ஸோ நான் ஒரு ஆயிரம் ரூபாய் நான் இன்றைக்கி சம்பாதிக்கிறேன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்பென்சஸ்க்காக கிளைம் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரெண்டு மூணு சேவிங்ஸ் டிப்பும் இன்வெஸ்ட்மெண்ட் டிப்பும் நான் கொடுக்குறேன்.
எஸ் ம்
ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் வந்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் கண்டிப்பாக வச்சுருக்கீங்க. மே மாதத்துல நீங்கள் எங்கே பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க், அது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவாக இருக்கலாம், ஐஓபியாக இருக்கலாம், இந்தியன் பேங்காக இருக்கலாம், எந்த பேங்காக வேணா இருக்கட்டும்.
ம்
அந்த பேங்க்கில் போயிட்டு அவங்க என்ன சொல்லணும்னா, பிரதான் மந்திரி யோஜனான்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ஸ்கீம்ஸ் இருக்குது.
ஓகே.
அந்த ஸ்கீம்ஸ் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஒரு சமயம் பர்சனல் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நான் டெலிவரி ஆகும்போது எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னாக்க, நான் வெறும் ஒரு பன்னெண்டு ரூபா கட்டினா, பன்னெண்டு ரூபாயா நூறுரூபாயா கட்டினாக்க எனக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வந்து எனக்கு தனி மனித காப்பீடு இருக்குது, பர்சனல் ஆக்சிடென்ட்.
ம் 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 எஸ்
அதே மாதிரி ஒரு இரநூத்தி முப்பத்தாறு ரூபா கட்டுறேன், ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி முப்பத்தாறு ரூபா கட்டுறேன்னா அதுக்கு அடிஷ்னலாக லைஃப் இன்சூரன்ஸ். லைஃப் இன்சூரன்ஸுங்கிறது வேறு, பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸுங்கிறது வேறு.
ம்
லைஃப் இன்சூரன்ஸுங்கிறது எதனால கூட வேணால் இருக்கலாம். லைஃப் இன்சூரன்ஸுங்கிறது ஃபார் எக்ஸாம்பிள் கேன்சர் வருது, கிட்னியில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட் அட்டாக் வருது, அதெல்லாம் லைஃப் இன்சூரன்ஸில் கவர் ஆகும்.
ம்
பர்சனல் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது என்னென்னா, நான் வந்து டூ வீலரில் போகும்போது ஆகும்.
ம்
ஸோ நம்மளுடைய இந்த ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணுறவங்க, ஊபரில் ஒர்க் பண்ணுறவங்க, ஓலாவில் ஒர்க் பண்ணுறவங்கலாம் வருஷத்தில் ஒரு தடவை தான் டிடெக்ட் பண்ணுவாங்க. அது மே மாதத்தில் மட்டும் தான் டிடெக்ட் பண்ணுவாங்க.
ம்
ஸோ இப்போவே கூட போய் அவங்க செக் பண்ணலாம். அதை போய் எப்படி எம்பேனல் பண்ணணும், எப்படி எழுதணுங்கிறத அந்த பேங்க்கில் போய் கேட்க சொல்லுங்கள்.
ம் ம்
ஸோ ஒரு நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு அரசாங்கம் கொடுக்குது. இது வந்து பாயிண்ட் நம்பர் ஒன். ரெண்டாவது பாயிண்ட்டு நான் ஜென்ரலாக சொல்கிறது, இந்த மாதிரி நீங்கள் ஊபரில் ஒர்க் பண்ணுறீங்க, ஓலாவில் ஒர்க் பண்ணுறீங்க, ஜொமேட்டோ, ஸ்விக்கி, டன்சோ ஏதோ ஒன்றத்தில் நீங்கள் ஒர்க், ஏன் அமேசான் டெலிவரியில் இருந்தால் கூட பரவாயில்ல, அமேசான் டெலிவரியில் இருந்தாலும் நான் ரெண்டாவது ரெக்கமெண்ட் பண்ணுறது, உங்களுடைய இந்த மந்த்லி நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குல்ல, இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக கூட ஒரு ப்ரைவேட் உங்கள் சொந்த செலவில் பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் எடுக்கலாம்.
ஓகே
ஆனால் அதுக்கு ரிஸ்க் ஜாஸ்தி. ஏன்னா நீங்கள் பண்ணுறதே வந்து டெலிவரி ஜாபு, நீங்கள் பாதி நேரம் ரோட்டில் தான் இருப்பீங்க.
ம்
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பர்சனல் ஆக்சிடென்ட் காசு வந்து பத்து பைசா வாங்குவாங்க. அதாவது நீங்கள் நூறுரூபா நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பத்து பைசா வாங்குவாங்க.
ம் ம் ஓகே
அது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான இது.
ஓகே
ஆனால் உங்களுடைய ஜாப் ப்ரொஃபைலே இந்த மாதிரி இருக்கிறதுனால ஐம்பது பைசா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
அதில் உங்களை கேட்பாங்க, நீங்கள் ஸ்மோக் பண்ணுறீங்களா, ட்ரிங்க் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நீங்கள் அதையும் வந்து கரெக்டாக உண்மையை சொல்லிடணும். என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்து இன்சூரன்ஸ் எடுத்தால் பத்து லட்சம் ரூபாய்க்கு வருடத்திற்கு மேக்சிமம் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ரொம்ப ஜாஸ்தியாக உங்களுக்கு ரிஸ்க் இருந்ததுன்னா
இல்லை, it's mandatory ஒன்று. ரொம்ப நல்லது. ஆயிரம் ரூபாவாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் ரூபா இருந்தாலும் சரி, போகிறது ரொம்ப நல்லது இல்லை சார். ஏன்னா இது யார் நீங்கள் சொல்ல ரோட்டில் தான் இருக்காங்க, anything happen any S
அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கு ஒரு பத்து லட்ச ரூபா, ஒரு இருபது லட்ச ரூபா, ஒரு சின்ன குழந்தை இருக்குது, ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு லெவல் எக்ஸ்பென்ஸ் மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இது வந்து கன்சிடர் பண்ணணும்.
ஆமாம்
ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம் ம்
ஏன்னா நம்மளுடைய ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஒரு பள்ளம் கிடையாது, ஒரு இது கிடையாது, அப்படியே பிரமாதமாக இருக்குது, அவளுக்கிட்டே போயிடலாம்.
பழக்கிக்கிட்டே போயிடலாம்.
ஒரு சமயம் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இவங்க ஆர்த்தோபெடிக் போகிறாங்க, ஏதோ வந்து கீழே இது ஆகுதுன்னா அவங்களுடைய செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம் எஸ்பெஷலி பேக் பெயின் ரொம்ப வரும்னு சொல்லுவாங்களே.
பேக் பெயின் வரும், ஒரு சமயம் வந்து L three L four compress ஆகிடுச்சு ஏதாவது வந்துன்னா வரும்.
ம்
ஸோ இதுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், முதல்ல சொன்னது ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், இப்போ ரெண்டாவது சொல்கிறது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். யங் ஏஜில் எடுத்தாங்கன்னா மேபி வருடத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாதம் நானூறுரூவா முந்நூறுரூவா வரும், பத்து ரூபா தான் செலவு. அதையும் வந்து அவங்க மேனேஜ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க, நான் இன்றைக்கி வேலைக்கு போனால் தான் எனக்கு காசு, அதுவும் வந்து வாரம் வாரம் தான் எனக்கு காசு, சனிக்கிழமை அன்னைக்கே கொடுப்பாங்க, இல்லை புதன்கிழமை கொடுப்பாங்க, ஏதோ வீக்லி ஒன்ஸ் தான் அவங்க பேமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எமர்ஜென்சி ஃபண்டிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட்.
நான் ஜென்ரலாக என்ன சொல்வேன்னா, நீங்கள் பேங்க்கில் போட்டு வச்சுருந்தா ரெண்டு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் மேலே உங்களுக்கு வட்டி வராது. நான் ஜென்ரலாக என்ன சொல்வேன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் லிக்விட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் வரும்.
ம் ம்
எனக்கு இந்த வாரம் எனக்கு பணம் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட்டோ பதினஞ்சு பர்சன்ட், இப்போ எனக்கு எனக்கு வந்து ஒரு வாரம் கழித்து எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வருது, ஏழாயிரம் ரூபாய் வருதுன்னா முதல் செலவு வந்து எனக்காக நான் எடுத்து வச்சுக்கணும் பணத்தை.
பட் இதுக்கு மினிமம் அமௌண்ட் இருக்கா சார்? என்ன அப்புறம் சம்பாதிக்கிறதே கம்மி, ஈவன் நூறுரூவா இருந்தாலும் பண்ணலாம் பண்ணலாம்.
நூறுரூவா நூறுரூவா ஈவன் நூறுரூபா இருந்தாலும் பண்ணலாம். இன்றைக்கி ஆப் வழியாக நிறைய சேவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்துருச்சு.
ஸோ நூறுரூபா இருந்தாலும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ ஆனால் நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் என்றாவே பெரிய அமௌண்ட்டை மைண்டில் வச்சுருப்பாங்க, அது இல்லாதனால யோசிப்பாங்கல்ல. ஸோ ஸ்மால் ஸ்மால் அமௌண்ட்டும் பண்ணலாம்னா இந்த மாதிரி ஸ்மால் ஸ்கேல் ரெவன்யூ ஏர்ன் பண்ணவங்க இதில் ட்ரை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இப்போ இந்த ஊபரில் இருக்கவங்க இந்த மாதிரி இருக்கவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாக்கா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மாதம் மாதம் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க உங்களுடைய ஃப்யூச்சருக்காக நீங்கள் ஸ்டார்ட் வித் ஒரு பத்து பர்சன்ட், அதாவது நான் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதில் ஒரு மூவாயிரம் ரூபாய் என்னுடைய ஃப்யூச்சருக்காக அப்படி ஆரம்பித்தாங்கன்னா இந்த வருஷம் மூவாயிரத்தில் ஆரம்பிக்கலாம், அடுத்த வருஷம் மூவாயிரத்தி முந்நூறுரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூபாயாக ஆரம்பிக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இந்த ஓலா ஊபரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும்.
கரெக்ட்.
அதாவது என்னென்னா நம்ம வந்து லைக் என்ன நம்மளோட ஃபியூச்சர் வந்து சேவ் பண்ணுறோன்னு.
எஸ்.
இப்போ அதே கொஸ்டினில் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு இன்கமில் டிடெக்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டீங்க.
ம்
Kindly clarify because last week எனக்கு ஆர்பிஐலிருந்து எஸ்எம்எஸ் வந்துச்சு, don't be a money mule, you will be அரஸ்டடுன்னு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கு.
ம் அகைன் சார், இப்போ சொன்ன மாதிரி நிறைய ஃபினான்ஷியல் ட்ரான்சாக்ஷன் அக்கௌண்ட்டில் நடக்கும்போது அது எதுக்காக நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. So we have we should be in the position to answer them. In case அவங்ககிட்ட இந்த நோட்டீஸோ கிளாரிஃபிகேஷனில் கால்ஸோ வருதுன்னா, இது பண்ண இந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி தான் ஃபண்ட்ஸ் வருது, இது பேமெண்ட் பண்ணுறது கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு சொன்னால் அதோடைய பிரச்சனை சால்வ் ஆகிடும். நான் ரீசெண்டான சில கேசஸ் நம்பி பார்த்துருக்கேன். அது என்னென்னா, சில பேருக்கு வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க அக்கௌண்ட்டில் ஃபண்ட்ஸ் வர வச்சு, இப்போ ஸ்கேம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் இருக்கும். அவங்க சிம்பிளாக சொல்கிறதுனா ஒரு நாளைக்கு ஒரு உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ கிரெடிட் ஆகுதோ இல்லை ஃபைவ் டு செவன் பர்சன்ட் கமிஷனாக கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் எங்கேருந்தோ வரும். ஆயிரம், ரெண்டாயிரம், நூற்றம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூறு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்
ஸோ எனக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் வருதுன்னு என் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து
கொடுத்துட்டு பணம் வரும். அண்ட் இவங்க வந்து எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ண இவங்க வேலையை அதுதான்.
கிட்டத்தட்ட ஒரு அவாலா மாதிரி சொல்கிறீங்க.
Exactly that's what happening. That's reason இந்த சைபர் கிரைம்லேருந்தும் ஆர்பிஐலேருந்தும் ரொம்ப நோட்டீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
சரி,
ஸோ இப்போ இவங்களுக்கும் பணம் இந்த மாதிரி தான் வருது, அவங்ககிட்ட எந்த ப்ரூஃபுமே இருக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் எங்கெல்லாம் நிறைய நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் காமனாக இன்டிமேஷன் கொடுப்பாங்க. இப்போ வந்த மெசேஜ் மாதிரி வரும். ஸோ உங்ககிட்ட வேலிட் எவிடன்ஸ் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. இல்லைன்னா we should we are we are answerable.
இப்போ அடுத்த கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். இப்போ வந்து ஒரு லிமிட் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாதத்துக்கு ஒரு லிமிட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு லட்ச ரூபா லிமிட் வச்சுக்கலாமா இல்லை ரெண்டு லட்ச ரூபா லிமிட் வச்சுக்கலாமா? இந்த மாதிரி நான் வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறேன்.
Yes yes.
Cash on டெலிவரிக்கு ஒரு மாதத்திற்கு என்னோட லிமிட் எவ்வளோவா இருக்கலாம்?
So நீங்கள் மேக்ஸிமம் ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் வச்சுக்கிறது நல்லது சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்னால.
அதாவது மேக்ஸிமம், அதாவது நேர்களுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா நான் வந்து எந்த விதம்
அகைன் பேங்க் டு பேங்க் இதாகும். பட் ரஃப் ஆவரேஜாக நாங்கள் பார்க்கும்போது டூ லேக்ஸ் வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது கிடையாது.
டூ லேக்ஸ் வரைக்கும்.
டூ லேக்ஸ் பர் இருக்கு பர் மந்த் நான் சொல்கிறது.
ஸோ
அதை விட அதிகமாக போகுதுன்னும் போது பேங்கர் சைட்லேருந்தோ இல்லை இந்த மாதிரி ஆர்பிஐ சைட்லேருந்தோ இல்லை சைபர்லேருந்தோ உங்களுக்கு பிரச்சனைகள் வருது.
சார் நான் வந்து ஒரு சில டிரைவர்ஸ்லாம் பார்த்துருக்கேன், அவங்களாம் வெல் எஜுகேட்டட் பீப்புளாக இருக்காங்க. இன்ஜினியரிங் படிச்சுட்டு கூட நல்லா நம்ம வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இதுக்காக வர்றாங்க.
புரியுது
ரொம்ப வெல் பிஹேவ்டாக இருக்காங்க, எல்லாம் நல்ல நல்ல நாலேஜ், இங்கிலீஷும் பேசுகிறாங்க, அவங்களுக்கு வந்து இருக்குது.
புரியுது சார்.
இப்போ அவங்கள வந்து கரண்ட் அக்கௌண்ட், அவங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருக்குது, அவங்கக்கிட்ட மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண முடியுது, அவங்கக்கிட்ட ஒரு ஜிபே இருக்குது, அவங்கக்கிட்ட வந்து ஒரு இமெயில் ஐடி இருக்குன்னாக்க இப்போ அவங்களால ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இது பண்ணால் நல்லதா? அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்குன்னா பண்ணலாமா?
சி அவங்க வந்து இது ஒரு மெயின் பிஸ்னஸாகவே எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்னா கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் உள்ள ப்ராப்ளம் என்னென்னா எல்லாருக்கும் கரண்ட் அக்கௌண்ட் கொடுக்கறது இல்லை. ஜிஎஸ்டி பெரும்பாலான பேங்க்கில் வந்து ஜிஎஸ்டி இருந்தால் தான் கரண்ட் அக்கௌண்ட் தரேன்னு சொல்கிறாங்க. அகைன் நீங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களோட எக்ஸ்பென்ஸும் இன்க்ரீஸ் ஆகிடும். நீங்கள் வாங்குற ஒரு ஒரு சார்ஜஸ்க்கு மேலே நீங்கள் ஜிஎஸ்டி போட்டு வாங்கணும்.
சார் இருபது லட்சம் ரூபா வரைக்கும் இல்லை. நீங்கள் அன்றைக்கி ஒரு எனக்கு முன்னாடி உள்ள
இருபது லட்ச ரூபா விட கம்மியாக இருந்தால் ஜிஎஸ்டி தேவையில்லைன்ட்டு ஜிஎஸ்டி ஆக்ட் சொல்லுது. ஓகேங்களா?
ஆ
பட் பேங்கர்ஸ் ஜிஎஸ்டி இருந்தால் தான் கரண்ட் அக்கௌண்ட் தரேன்னு சொல்கிறாங்க.
ஓஹோ,
இப்போ இங்கே கரண்ட் அக்கௌண்ட் யார் தருது? ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் கொடுக்கலையே, உங்களை பேங்கர் தானே கொடுக்குறாங்க. பேங்கர் என்ன சொல்கிறாங்க, நீ பிஸ்னஸ் தான் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? ஸோ நான் ப்ரூஃபாக வந்து இப்போ எம்எஸ்எம் உத்தியோக ஆதார் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுட்டும் இல்லை எம்எஸ் இந்த ஜிஎஸ்டி இது ரெண்டு இருந்தால் கொடுங்க, நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பெரும்பாலான பேங்க்ஸ் அப்படி தான் இருக்குது.
அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவாக இருந்தாலும் சரி, ஐஓபியாக இருந்தாலும் சரி.
நீங்கள் எக்ஸாக்ட்லி நீங்கள் ப்ரைவேட் பேங்க்ஸ் இதுதான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரேரான கேசஸில் அந்த பேங்க் மேனேஜர் தெரிஞ்சிருந்தால் சில பேர் மட்டும் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் உத்தியோக ஆதாரம் மட்டும் வச்சு கரண்ட் அக்கௌண்ட் வாங்குறாங்க. That two two ரொம்ப ரேர் கேசஸில்.
ஸோ அதனால்
So G S T rules are different, பேங்கோட ரூல்ஸ் are different.
சரி, இவங்க GST எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா இவங்களுக்கு?
தேவையில்லை சார், ஜிஎஸ்டி தேவையில்லை. இவங்களோட ரெவன்யூஸ் எல்லாமே பெரும்பாலும் டுவெண்ட்டி லேக்ஸோட கம்மியாக தான் இருக்குது. டுவெண்ட்டி லேக்ஸ் கிராஸ் பண்ணுறாங்கன்னா again it considers a business. Service செக்டாரில் இவங்க இருக்கிறதுனால டுவெண்ட்டி லேக்ஸ் கிராஸ் பண்ணுறாங்கன்னா ஜிஎஸ்டி தேவை.
ஸோ இந்த டுவெண்ட்டி லேக்ஸுங்கிறது எனக்கு வரக்கூடிய வருமானமான்னு கேட்குறேன். எனக்கு நான் நான் டெலிவரி பார்ட்னராக இருந்து எனக்கு வரக்கூடிய எனக்கு வரக்கூடிய வருமானம் டுவெண்ட்டி லேக்ஸ்.
வரக்கூடிய ரெவன்யூ ரெவன்யூ டுவெண்ட்டி லேக்ஸ்
ஸோ நேர்களுக்கு இப்போ என்ன சொல்றீங்கன்னா, இருபது லட்சத்துக்கு கீழே இருந்தீங்கன்னா ஜிஎஸ்டி வேண்டாம். ஒரு சமயம் உங்கள் பேங்கர் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓகேன்னு சொன்னால் கரண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க.
தேவையில்லை. எஸ்,
இன்னொரு ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட் வந்து இந்த கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறீங்கன்னா டூ லேக்ஸ்க்கு மேலே போகாமல் இருங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
நல்லது.
அதுக்கப்புறம் பேன் நம்பர் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக பேன் நம்பரை கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க.
லிங்க் பண்ண பேன் ஆதார் லிங்க் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. லிங்க் பண்ணிவிட்டு
ஃபஸ்ட்டு பேன் நம்பரை முதல்ல கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
அதுக்கப்புறம் அது பேன் ஆதார் லிங்க் பண்ண லிங்க் பண்ணணும்.
அதுக்கும் பேன் ஆதாரையும் லிங்க் பண்ண சொல்கிறீங்க. அப்போ தான் வந்து ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் வருன்றீங்க.
எஸ்,
அந்த கொடுத்த டிடிஎஸ்ஸையும் நீங்கள் வந்து போன வருஷத்துக்கு வாங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் என்ன அதை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே. Twenty one twenty two twenty two twenty three வாங்க.
கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன் சார், பேசும்போது சொன்னேன். It's not possible.
so அதனால் twenty one twenty two twenty
அதே சொல்ல டேக்ஸ் லைபிலிட்டி இருந்தால் தான் நீங்கள் ரிட்டர்ன்ஸ் சரி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணால் தான் ரீஃபண்ட் வரும். ஓகேங்களா? But previous year
இல்லை, எனக்கு ஒரு லட்சம் தான் இருக்குன்னு சொல்ல நான் என்ன சொல்றேன், எனக்கு மொத்தமே ஒரு லட்சம் சார். கடந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாகவே எனக்கு ஒரு லட்சம் தான் வருமானம். இந்த டென் பர்சன்ட் போட்டால் எனக்கு ஒரு லட்சம் தான் வருமானம் இருக்குது.
டேக்ஸ் லைபிலிட்டி இல்லை இல்லை நீங்கள் ஃபைலே பண்ண முடியாது.
ஓ, அதனால் வந்து போன வருஷத்துக்கு மட்டும் தான் பண்ண முடியும்.
பண்ண முடியும். டேக்ஸ் லைபிலிட்டி இருந்தால் தான் சார் ஃபைல் பண்ண முடியும். நான் தெளிவாக சொல்கிறேன். ஒன் லேக் தான் இருக்கும், டேக்ஸ் லைபிலிட்டி இல்லாத போது how can you file it?
Correct. அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, வாங்குற சம்பளத்தை வந்து கொஞ்சம் பக்க பக்காவாக கொஞ்சம் சேவ் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது.
Yes
நூறுரூவா இரநூறுவா கூட உங்களால் ஓப்பன் பண்ணி சேவ் பண்ண முடியும்னு சொல்கிறேன். ஸோ லைஃப் இன்சூரன்ஸும் பார்த்துக்க சொல்லியிருக்கோம், பர்சனல் ஆக்சிடென்ட்டும் பார்த்து சொல்லி சொல்லியிருக்கோம்.
yes yes So இதெல்லாம் பண்ணாங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு வந்து செழிப்பாக போகலாம்.
நன்றி, வணக்கம். இது
இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளையும் சரி, கஸ்டமர்ஸ் சம்மச்சமோட வேஸ்ட் பண்ணாமலையும் அவங்களால செழிப்பாக பண்ண முடியும் sir.
thanks Giri, thanks for.
Thank you sir.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.